ஸோ எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைங்க கவனிங்க. உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் மனம் உடைஞ்சு போய் இருக்கலாம். பாஸ்டர், கொஞ்சமாக தான் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், எனக்கு 2 பேர் தான் இருக்காங்க, 3 பேர் தான் இருக்கிறாங்க, நான் வளருவேனா, நான் உயர்வேனா, எல்லாரும் என்ன அற்பமாக பார்க்குறாங்க, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன அற்பமாக பார்க்குறாங்க, என் சொந்தக்காரங்க என்ன அற்பமாக பார்க்குறாங்க. நான் சொல்கிறேன், இந்த உலகமே அற்பமாய் பார்த்தாலும் ஏசப்பா மட்டும் உங்களை அற்பமா பார்க்கவே மாட்டார். ஏசப்பா உங்களை அற்பமா பார்க்கவே மாட்டார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் வெகு சீக்கிரத்துல உங்களை உயர்த்துவார். வெகு சீக்கிரத்துல நீங்க வளர்ச்சி அடைவீர்கள். நான் பல சாட்சிகளை சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர் பட்டணத்துல ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது வெறும் 3 பேர், வெறும் 3 பேர். மறக்க முடியாத சம்பவம் என்னன்னா, எங்க சர்ச்சு நடத்தின அந்த வீட்டுக்கு நேரா ஆப்போசிட்ல ஒரு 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 10-15 வீடு தள்ளி தான் சிஎஸ்ஐ திருச்சபை ஒன்று இருக்கும். அந்த திருச்சபையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈஸ்டர் டைம்ல அப்படியே யூத் பசங்க அப்படியே ரோட்ல ஃபுல்லா நின்றுட்டே இருப்பாங்க அந்த சர்ச்சை டெக்கரேட் பண்றதுக்கு. எங்க சர்ச்சை டெக்கரேட் பண்றதுக்கு நான் ஒரே ஒருத்தன் தான் இருப்பேன். நான் தான் பாஸ்டர், நான் தான் பிரசங்கம் பண்றது, நான் தான் ஆராதனை அட்டன் பண்றது, நான் தான் சேர் போடுறது, நான் தான் கூட்டுறது, நான் தான் மைக் அரேஞ்ச் பண்றது, எல்லாமே டெக்கரேஷன் நான் தான். ஆனா இன்றைக்கு நான் நினைச்சு பார்க்கிறேன், அந்த அற்பமான அதை கர்த்தர் ஏசப்பா கிருபையாய் ஆச்சரியமாய் ஆண்டவர் வளர்த்துட்டே வந்தார். அவர் எவ்வளவு நல்லவர். அதனாலதான் சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க ஆரம்பத்தை நினைச்சு ஒரு நாளும் கலங்காது, ஒரு நாளும் கலங்காதீங்க, ஒரு நாளும் கலங்காதீங்க. மோசே முதல் முதலில் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த போகும்போது அந்த ஜனங்கள் அவனை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவனை நிறைய நிறைய பேர் அற்பமா தான் பார்த்தாங்க. ஆனா ஆண்டவர் அவனை கொண்டு பெரிய ரட்சிப்பை கொடுத்தார்ல. 400 வருஷத்தினுடைய அடிமைத்தனத்தை அவன் மூலமாய் மீட்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருந்தார் என்றால், இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை கொண்டும் ஆண்டவர் அப்படியே செய்வார், உங்களை கொண்டும் ஆண்டவர் அப்படியே செய்வார். அதனால ஒரு காலத்திலும் சோர்ந்து போகாதீங்க. நம்முடைய ஆரம்பம் எப்பவுமே எப்படின்னா அற்பமா, பெரிய பகட்டா இல்லாம இருக்கிறத வச்சு அப்படியே நீங்க ஆரம்பிச்சு போங்க. வெற்றியை கொடுக்க ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார்.
திருமணத்துல கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அவருடைய திருமணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி, எப்படியாவது மொய் வந்துடும், அந்த மொயில கொடுக்கலான்னு சொல்லி பல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி போட்டு கல்யாணத்தை நடத்தி முடிச்சாரு. கல்யாணம் நடந்து முடிய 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 பின்னாடியே கடன்காரங்க வந்து நின்று மொய் பணத்தெல்லாம் வாங்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிஞ்ச ஃபர்ஸ்ட் நாளே அவர் கடன்காரரா நின்னதை என்னால் ஜீரணிக்கவே முடியல. எங்கள்கிட்ட எல்லாம் ஒரு 10,000 ரூபா கொடுக்க முடியுமா, ஒரு 5,000 ரூபா கொடுக்க முடியுமா? ச்சே, அந்த நிலைமையெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளே எவ்வளவு இருக்குதோ அதை வைத்து சிம்பிளா பரவாயில்ல பரவாயில்ல. ஆண்டவர் வாழ. எனக்கு தெரிந்த ஒரு தேவனுடைய பிள்ளை கோயம்புத்தூர் பட்டணத்துல, அதான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கல்யாணத்திற்கு அவர் போட்ட ட்ரெஸ்ஸுக்கு தைக்கிறதற்கு காசு கொடுக்கறதுக்கு இல்லாம அன்னைக்கு போய் எடுத்து அந்த மாதிரி தச்சு போட்டாராம். கல்யாணத்துக்கு 3 பேர் 2 பேர். ஆனா அவங்க இன்னைக்கு எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து பல கோடிகளுக்கு அவர்களை சொந்தக்காரங்களா வச்சிருக்காரு. ஆனா அற்பமான ஆரம்பத்தை ஆண்டவர் அசட்டை பண்ணவே மாட்டார். இன்னைக்கு ஆரம்பிக்காமல் இருக்கிற எல்லாருக்குமே நான் சொல்றேன், வரட்டும், ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரட்டும், ஒரு பெரிய உயர்வு வரட்டும், ஒரு பெரிய வசதி வரட்டும், அதுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சுக்கிறேன்னு சொல்றேன். எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க சின்னதுல ஆரம்பிங்க, உங்களை கர்த்தர் உயர்த்துறதுக்கு வல்லவரா இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். எல்லாரும் கண்களை மூடும் போது, தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுக்கு இன்றைக்கு பேசினீரப்பா. ஒரு காரியத்தை நாங்கள் துவங்க வேண்டும். அந்த காரியத்தை துவங்கும் போது அது அற்பமாய் ஆரம்பிக்கிறதற்கு, கொஞ்சத்துல ஆரம்பிக்கிறது, பகட்டாய் அல்ல, பெருமையாய் அல்ல, மற்றவங்க பார்க்கணுன்றதுக்காக அல்ல. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஆண்டவர் அப்படித்தான் நினைக்கிறாங்க. அட்ராக்ஷனா இருக்கணும், எல்லாரும் பார்க்கணும், எல்லாரையும் கவரணும் அப்படின்ற சூழ்நிலையில எங்க பிள்ளைங்க பணங்களை கோடிக்கணக்காய் லட்சக்கணக்காய் இன்வெஸ்ட் பண்ணி தோற்று போகாதபடி கொஞ்சத்துல ஆரம்பிச்சு வளர்ந்து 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 ஒரு பெரிய ஆலமரமாய் அந்த கடுகளவு விதை அந்த காட்டிலேயே பெரிய மரமாய் மாறுறதற்கு உங்க பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. இந்த நேரத்துல எந்த பிள்ளை அற்பமான ஆரம்பத்தை ஆரம்பிக்கப்பட்டு வேதனையோடு மன சஞ்சலத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் மேல் தேவ கிருபை இப்பொழுது கடந்து வருவதாக. அந்த ஆரம்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்ந்த இடத்திலே பிள்ளைகளை வைப்பீராக அப்பா. உங்க திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் பெரிய காரியத்தை செய்யும், நீர் கூட இரும். இந்த 3 நாட்களும் இந்த ஜெபத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். இந்த 3 நாட்கள்ல நாங்கள் எப்படி ஆரம்பிக்கிறது என்கிறதை கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தருவீராக ராஜா. உங்க மகிமை தாங்கி நடத்தட்டும், நீர் கூட இரும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.